ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. இந்த மாதிரி வீடுகளிலே ஆராதனை செய்வதை நீதிமன்றத்துக்கு போய் வீடுகளிலே ஆராதனை செய்யக்கூடாது என்று ஒரு வழக்கு வந்து நடந்து, அந்த வீட்டிலே ஆராதனை செய்தவர்களை ஆராதனை செய்யாதபடிக்கு இந்த நாட்களிலே தடை செய்திருக்கிறார்கள். காலம் காலமாக வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வீட்டிலே கூடி கர்த்தரை தொழுது கொண்டார்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் அந்த நாட்களிலே அரசாங்கத்தின் மூலமாக, நீதிமன்றங்கள் மூலமாக வீடுகளிலே ஆராதனை நடத்தக்கூடாது என்று ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடணும். தொடர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த விதமான இடையூறுமின்றி தங்களுடைய தெய்வமாகிய கர்த்தரை தொழுது கொள்வதற்கு கர்த்தர் மனமிறங்கி உதவி செய்யுமாறு நம் மத்தியில் இருக்கிற என் மகன் ஜான் பீட்டர் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம். இயேசப்பா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இந்த நாள் கேள்விப்பட்ட இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ள இந்த ஊழியத்துக்கு எதிரான இந்த வீட்டில் ஆராதனை செய்யும்படி அதுக்கு எதிரான இந்த சட்டங்களை நீங்கள் மாற்றி அமைத்து இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உண்மையோடும் இயேசு ராஜா உத்தமத்தோடும் உம்மை துதிக்கவும், நாங்கள் வீட்டில் சுதந்திரத்தோடு நாங்கள் துதிக்கவும் இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. அந்த மத்தியில் மக்கள் மத்தியில் எங்களுக்கு ஆதரவு கிடைக்க நீங்கள் கிருபையை பலன் தரணுமா ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கழுகின் செட்டையின் கீழ் நாங்கள் இருக்கிறது போல் நீங்கள் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் யாதொரு கை வைக்காதபடி நீங்கள் பாதுகாத்து வழிநடத்தணுமா ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதி கனமும் மகிமை உங்களுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.